என்ன சொல்லு பிரியா கா? என்ன சார்? அங்க பாத்தீங்களா நடுல எப்படி நிக்கறீங்கனே? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? எல்லாரும் வணக்கம். ஒரு வார்த்தை கேக்க வரச்சோ இப்ப சொல்லுங்க. நயந்தர வரலியே. ஓ. எல்லாரும் வணக்கம். மறுபடியும் சாங் போட்டு நிறுத்திடாதீங்க ஃப்ளோவை வாங்க வாங்க அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் மைக் வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ரொம்ப பேஸாக இருக்குது என் காதில் வந்து அது ஜிம்மு இருக்குது அனைக்கிற வணக்கம் குட் மார்னிங் அண்ட் தேங்க்ஸ் டு தி ஆடியன்ஸ் இந்த சாய் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய அன்பு கலந்த பசி நேர வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்கேருந்து ஆரம்பிக்கும் தெரில கதையை சொல்லாதீங்கன்னு கீர்த்தி சொல்லி அமிச்சார் நல்ல கதையெல்லாம் நான் சொல்ல வேண்டாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டார்ட் வித் மைத்ரி ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் யூ கம் டு ஸ்டே இன் தமிழ்நாடு சார் தமிழ்நாடு வச்சாரு ரெண்டாவது சினிமா చేస్తున్నారు చాలా బాగా చేస్తున్నారు ஹர் சப்போர்ட் டு கீர்த்தி ஹஸ் பீன் வண்டர்ஃபுல் ஃபார் டெபூட்டி அண்ட் டேரக்டர் டு பீ பிஹைண்ட் த சீன் அண்ட் ஒர்க்கிங் அலாங் வித் ஹிம் ஆஃப் யூர் டு ச மெனி மோர் இன் தமிழ்நாடு அண்ட் ஆல் ஓவர் த கன்ட்ரி ஒன் ஒன் ஆஃப் த டாப் ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ ஃபார் ஹேவிங் வித் செலம் அண்ட் நெக்ஸ்ட் ஐ டு தேங்க் கீர்த்தி ஆஃப்கோர்ஸ் நான் இந்த படத்தோட கதையை வந்து சொல்லும் போது இந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன் கீர்த்தி அந்நாள் கொண்டு செய்கிற ஸ்டோரி பிரதீப் சார் பிரதீப் ஆல்ரெடி அஸ் விகமா நான் இந்த ரொம்ப ஸ்டாரை பற்றிலாம் சொன்னால் நாளைக்கு வந்து வேற ஏதாச்சும் எழுதுவாங்க அந்த பிரதீப் எஸ் விகமா பிக் ஸ்டார் அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கண்டினியூஸ் குட் ஹெட்ஸ் உங்கள் மனதில் எல்லாம் இடம் பிடித்திருக்கின்ற ஒரு டூட் இஸ் த ட டூ மேக்ஸ் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும்னு நினைக்கின்ற ஒரு இயக்குனர் நடிகர் அவர் இயக்குகின்ற நடிகர் ப்ளஸ் இயக்குனர் நடிகர் ஸோ இது லாட் ஆஃப் ஐடியாஸ் விச் ஆல்சோ இம்பார்ட்ஸ் டூ த நாலேஜ் தி அதர்ஸ் அரவுண்ட் இட் அண்ட் ரியலி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ பிரதீப் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி டு ஒர்க் வித் யூ அண்ட் இந்த கதையை வந்து எனக்கு கீர்த்தி வந்து முதல்ல ஃபோனில் சொன்னார் சொன்ன உடனே நீங்கள் வந்து பிரதீப்புக்கு அங்குளாக நடிக்கிறீங்கன்னு சொன்னார் அது சொன்ன அங்குலாக நடிக்கிறேன் அப்புறம் பொண்ணுக்கு அப்பாவும் நடிக்கிறேன் இதெல்லாம் நான் பண்ணுறதில்லை கீர்த்தி ப்ளீஸ் வி டோன்ட் வந்து இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன் த காட் ஐ டோல்டும் பிகாஸ் ஐ ஹேட் சபாத் ஆ ஃபைவ் இயர்ஸ் வெண்ட் ஆஃப் டு பாலிடிக்ஸ் அந்த நான் என்ன டூ கம் பேக் லைக் சிரஞ்சீவிக்கு ஒரு செவன் இயர்ஸ் இ வெண்ட் ஆட் தெனி கேம் பேக் மேக் கம்பேக் விச் டெஃபினெட்லி ஐ வெில் அது வேறு பட் கீர்த்தி வந்து நேரடியாக வந்து சொல்கிறேன் சார் அ பிவட்டல் ரோல் தி ஹவ் டு டூ இட்ல ஹவ் லாட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ்னு சொன்னார் தென் வந்து நரேஷன் கொடுத்தாரு அண்ட் ஒரு டூ ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி கெப்பி ஸ்பெல் பவுண்டுன்னு சொல்லலாம் இட்ஸ் எ நியூ வேவ் சப்ஜெக்ட் அண்ட் அது ரொம்ப டெடிக்கேஷன் பிகாஸ் சூரரை போட்டு அவர் வந்து சுதா கூட இருந்திருக்காரு தென் சுதா அஃப்கோர்ஸ் கே பி த சான்ஸ் ஆஃப் அ கேமியோ ரோல் இன் ஹிந்தி வித் அடிட் அலாங் வித் அக்ஷய்குமார் சர்பிராண்ட படம் பண்ணேன் அப்போ கீர்த்தி வந்து கதை சொல்லும் போது சம்திங் யூனிட் அ மேஜிக் யூனிட் விச் ஐ ரியலி லைக் அண்ட் ஒரு புதிய சரத்குமாரை காண்பிப்பதற்கான முயற்சி எனக்கு தெரிஞ்சிச்சு மூவி ஏன்னா டாக் ஷே ஷேட் என்டர்டைன்மெண்ட் சைட் ஆஃப் சரத்குமார் ஒரு புதிய ஒரு சரத்குமாரை காண்பித்திருக்காருன்னு சொன்னால் அது மிக ஆகாதுன்னு சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ கீர்த்தி ஃபார் கிவிங் ரியலி அ ஃபிலிம் வேர் அட் புட் அ லாட் ஆஃப் எஃபர்ட் முப்பத்தஞ்சு வயசு பையன் புதுசாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்தோன்னு எப்படி பத்திரமா பாதுகாப்பான முப்பது வயசு பையன் நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு முக்கியமான ஒரு சீன் விச் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஹேண்டல்னே சொல்லலாம் யோ காட் எக்ஸ்பீரியன்ஸ் பிஹைண்ட் யூ அ சீன் விச் வாஸ் ஹேவிங் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ன்னு சொல்லலாம் அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் சீனை முதலே நீங்கள் இதை பண்ணுங்க சார்னு சொல்லிட்டாரு தென் அப்கோஸ் நிக்கேத் வாஸ் தேர் அண்ட் கீர்த்தி நான் சொன்ன கீர்த்தி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இதை கொடுக்க முடியுமான்னு தெரியல பிகாஸ் ஐஎம் நாட் ப்ரிப்பேர்டு டு கெடிக்கிட்டு த கேரக்டர் அப்படின்னு சொன்னேன் தென் தட் வாஸ் த பஸ்ட் சீன் தட் இ தட் ஷோ த கான்ஃபிடன்ஸ் கீர்த்தி ஹேட் ஆன் மீ அண்ட் ஃப்ரம் தேர் ஆல் அட்ஜஸ்ட் வென்ட் ஆன் அ பிளாஸ்ட் அதுக்கப்புறம் அவர் சொன்ன வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கோம் அஃப்கோர்ஸ் மமிதா ஜூ அண்ட் ஆல் தோஸ் பீப்புள் ஒர்க் வித் மீ அண்ட் மியூசிக் பை சாய் ஹில் இட்ஸ் வண்டர்ஃபுல் டு ஹேவ் யூ ஹியர் சாய் அண்ட் டே பேரண்ட்ஸ் ஆதே தட் ஒன் திங் ஐ லவ் இன் லைஃப் அ பர்சன் ஹூ கீஸ் ஆர் ரெஸ்பெக்ட் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் தேர் ஒன்ஸ் ஹூ பிகம் ரியலி கிரேட் இன் லைஃப் அண்ட் யூ வில் பிகம் கிரேட் சம்டே ஆஸ் இட் இஸ் யூ ஆர் இந்த ஹார்ட்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் அதில் எல்லாமே ஒரு காம்பினேஷன் நல்லா இருக்குது அண்ட் நைஸ் ஒர்க்கிங் பிரதீப் அப்புறம் வந்து இந்த டுவேட் சாங் ஒன்று இருக்குது அது மட்டும் இங்கே எங்கேயும் போட்டு காமிக்கல சர்டன் திங்ஸ் அபவுட் மீ இந்த மூவி வந்து அவங்க சைலண்ட்டாக வச்சுருக்காங்க அது அந்த ஹீரோயின் யார் யார் கூட ஆடி இருக்கே இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க ஆனால் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் பிரியாங்க அதெல்லாம் எதுவும் ஆசைப்பட்டு கேட்காதிங்க இந்த நியூ ஜென் ஆக்டர் கூட நடிக்கிறதோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் இந்த ஜென்ரே நியூ ஜென் ஆக்டர்ஸ் இருக்காங்களே இப்போ பிரதீப்போடு நடிக்கும் போது

கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு எவ்ரி மூவி தட் ஐ டு டேக் இட் அட் த ஃபஸ்ட் ஃபிலிம் அண்ட் திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கீர்த்தி இஸ் கன்சன் பிரதீப் இஸ் கன்சர்ன் அமிதா இஸ் கன்சர்ன் என் தயர் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் எவ்ரிபடி வாஸ் வால் அண்ட் எனக்கு முதல் படமாக நினச்சி தான் ஒவ்வொரு படத்தையும் நடிக்கிறேன் அண்ட் எம் ஆன் டைம் டு கம் தேர் அண்ட் தே ஆர் என்கரேஜிங் மீ அண்ட் அதாவது அந்த படம் வந்து எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஷேடு கொடுத்துருக்கு அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேடை கண்டுபிடிச்ச கீர்த்திக்கு நன்றி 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 கொடு த தியேட்டர் ஆன் செவன்டீன் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் உள்ள உட்காந்து படம் நல்லா இல்லை இப்படிலாம் வந்து போடாதீங்க பட் இஸ் காட் அ அ டிஃப்ரெண்ட் டேஸ்ட் லெட் சி த த த த த ஃபிலிம் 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 ஃபார் ஃபார் அண்ட் அப்ரிஷியேட் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் பிகாஸ் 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 சர்வைவிங் சர்வைவிங் ஆடியன்ஸ் லைக் யூ யூ கொஞ்சம் போடுங்களேன் ஒர்க்கிங் வீட்டில் ஒரு சோகமான நிகழ்ச்சி நடந்திருக்கும் ஸ்டில் செட் காமெடி வி ஒர்க் ஃர்டின் யூ வாட் எவர் பெயின் டு என்ர்டெயின் யூ வி ஆர் கிவிங் அ பேஸ் தட் மீன் ஹேப் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் பட் லெட் த பீப்பிள் கம் டு தியேட்டர் மேக் அ டிசிஷன் ஃபார் தியூ இந்த படம் மாபெரும் வெற்றியடைவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை பத்திரிகையாளையின் ஆதரவு தேவை ஊடகத்தின் வாழ்க்கை தேவை எல்லாருக்கும் நன்றி நன்றி பிரியாங்கா ரொம்ப ரொம்ப நன்றி நல்லா கியூட்டாக எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குறீங்க கட்டிப்பிடிக்கிறீங்க அதனால சார் வந்து பிடிங்க நான் கேட்கல வேண்டாம் தப்பாக போயிடும் இருந்தாலும் அவனுக்கு வந்து ஓடி வரீங்க வேண்டாம் வேண்டாம் பிரியாங்கா ப்ளீஸ் ப்ளீஸ் பிரியாங்கா பிரியாங்கா தேங்க்யூ தேங்க்யூ Thank you we love you sharthar மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைதட்டல் அவர்காக கொடுத்துறலாம் இந்த ஒரு அருkumar சார்-ஐ பாக்குறதுக்காக டுடல நாங்க எல்லாரும் வெயிட்டிங்ல